இந்த லேடியோட தலையை ஒரு முதல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் இவங்களை வெளியெடுக்கிறாரு. அப்புறம் தான் தெரியுது இந்த லேடி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ப்ராங்க் பண்ணியிருக்காங்கன்னு. அங்கே இப்போ மட்டும் இல்லை, டெய்லியுமே வித்தியாச வித்தியாசமாக சாகிற மாதிரி ப்ராங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் தலையில் அம்பு குத்தி இருக்கிற மாதிரியும், அடுத்த நாள் நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணுற மாதிரியும், அதுக்கு அடுத்த நாள் இவங்களை ஏலியன் வந்து கடத்திட்டு போகிற மாதிரியும் விதவிதமாக ப்ராங்க் பண்ணுறாங்க. அவங்க ஹஸ்பண்டும் அதெல்லாம் கூட சேர்ந்து நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அலற மாதிரி ஆக்டிங்கும் கொடுக்குறாரு. ஆனால் ஒரு நாள் அந்த காஸ்டியூமோட ரேட்டை பார்த்ததும் ஒரிஜினலாகவே அழ ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் அனாவசிய செலவுமான்னு எடுத்து சொல்லி பார்க்குறாரு. ஆனால் அந்த லேடி கேட்குற மாதிரி இல்லை. இப்போ வீடு ஃபுல்லாக காஸ்டியூமாக இருக்குதேன்னு அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் குப்பை தொட்டியில் போட்டால் அங்கே இருக்கிறவங்க அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இவரை கொலகாரன்னு நினச்சிட்றாங்க. அப்போ சடனாக ஒரு நாள் அவங்க ஒய்ஃப் வீட்டுக்கு வரும்போது இவர் வாய் ஃபுல்லாக ரத்தத்தோட கீழே விழுந்துங்கிறத பார்த்ததும் இந்த லேடி ரொம்ப பயந்து போய் இவர் நிஜமாவே இறந்துட்டாருன்னு நினைக்கிறாங்க. பார்த்தா இந்த டைம் இவர் அவங்க ஒய்ஃபை ப்ராங்க் பண்ணியிருப்பாரு. ஆனால் இந்த லேடி ஒரு தடவை ப்ராங்க் பண்ணதுமே கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க.
Women.